ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. தனது மெய்யுக்குள் இப்பேருலகம் முழுவதையும் அடக்கி அமர்ந்த அமரர் சபை அரசனாம் அரணாய் அமர்ந்த அரசனாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனாம் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த வந்தமர்ந்தோம். மெய்ப்பொருள் நாயனாராய் யாம் மெய்ப்பொருள் வந்தமர்ந்தோம். ஈசனின் அடிவணங்கி ஈசனாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி ஈசனின் அடியிலிருந்த ஓர் ஜீவனாய் சிவமகா வாலை சித்தனின் ஜீவ நாடிதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் வந்தமர்ந்தோம். இவ் அதிகாலை வேளைதனில் நல் வாழ்த்துக்களை சிவமகா வாலை சித்தனுக்கு திருமாலையாய் சூட உம் திருவடி வணங்கி வந்தமர்ந்தோம். சிவமகா வாலை சித்தனே, இவ் அரும் பாக்கியமதை எமக்கு கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி. அமரனாய் அமர்ந்த அமரர் சபை அரசனே வாழி. ஆதி இறைநூல் கொண்டு தம்மை கொள்வோர்களுக்கு அதனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஆதி இறைநூலது இவ் விண்ணுலகமும் கண்டிடாத அரும் நூல் அதனை இவ்மண்ணுலகமதில் மானிடர்களுக்கு கொடுத்து அவர்களை மகானாக மாற்றுகின்ற மகேஸ்வரனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. மெய்ப்பொருள் என்று யாம் பெயர் பெறுவதற்கு முன்பாக, நாயன்மார் வரிசைகளில் யாம் அமர்வதற்கு முன்பாக ஓர் மன்னனாய் யாம் அமர்ந்திருக்க, மன்னனாய் இருக்கின்ற வேளைதனில் ஈசனின் அருளால் எவனும் எம்மை வீழ்த்த இயலாது. ஓர் நல் மன்னனாய் அம்மகேஸ்வரின் அருளினால் யாம் ஆட்சி செய்து கொண்டிருக்க, எம்மை வீழ்த்த வேண்டுமென்றால் யாம் வீழ்ந்து வணங்குகின்ற சிவன் அடியார்களின் வேடம்தான் பூண வேண்டும் என்று பகைவனவன் சிவனடியார் வேடமது பூண்டு வர, பூண்டு வந்தவன் எம் எதிரி என்று எமக்கு தெரியவில்லை. அவன் ஈசனாயே எமக்கு தெரிந்திருக்க, அடியானாய் அவன் எமக்கு தெரிந்திருக்க, அகமகிழ்வோடு அவனுக்கு யாம் தொண்டு செய்தோம்.
சிவத்தின் அருளின்றி சிவன் அடிதனை எவனும் வணங்க இயலா நிலைதனில் சிவத்தின் அருளின்றி ஒருவனால் சிவ வேடமது பூண முடியுமோ, சிவன் அடியார் வேடமது பூண முடியுமோ என்று யாம் அன்று அமர்ந்திருக்க, வந்தவனவனுக்கு யாம் பணி செய்திருக்க, அவன் அரனுடைய அருள் உபதேசமதை எமக்கு வழங்குவதாக உரைத்து அவன் உரைதனிலிருந்த ஆயுதமதால் எம்மை வீழ்த்திய பொழுது அவன் யாம் உம்மை வீழ்த்தி வென்றுவிட்டோம் என்றிருக்க, ஈசனின் மீது கொண்ட அன்பினால், சிவனடியார் மீது கொண்ட அன்பினால் யாம் உரைத்தோம். உரைக்க வைத்தான் ஈசனவன், நீர் வெல்லவில்லை, நீர் எம்மை வீழ்த்தவில்லை, வீழ்த்தியவன் சிவனடியான், வீழ்த்தியது சிவம், எனவே வென்றது யாமென்று உரைத்திருக்க, சிவமவதர் இமயமதிலிருந்த சிவம் தன் மனமிறங்கி இவ்வடியானை காண அடியார் வேடம் பூண்டு வீழ்த்தப்பட்டு அடியில் கிடந்து உயிர்தனை தன் கரமதில் பிடித்து கொண்டிருக்கின்ற எம்மை காண ஈசனவன் வந்து அருள்பாலிக்கின்ற வேளைதனில் ஒருவன் பொய்யாக வேடமது பூண்டிருந்த பொழுதும் அவன் பூண்ட மெய்யான வேடமே சிவவேடம், அது அருள் ஆற்றல் மிக்க சிவனடியார் வேடம் என்பதை முழுவதுமாக அது வேடமல்ல, உண்மையில் அவன் சிவன் அடியானாகவே அன்று இருக்கின்றான் என்பதை உள்ளூர உணர்ந்து அவனுடைய பொய்யான பொருள்தனை உணராது அவனுடைய மெய்யான அந்நிலைதனை உணர்ந்தமையால் எமக்கு மெய்ப்பொருள் என்று ஈசனவன் காட்சி கொடுத்து நாமமது சூட்ட நாயன்மார் வரிசைகளில் எம்மை அமர வைக்க அமரனாய் இன்று சிவசபைதனில் சிவமகா வாலை சித்தனிடம் யாம் அமர்ந்திருக்க எம் வாழ்நாளதில் யாம் பெற்ற அந்நிலைதனை இன்று சிவமே வந்து சிவ அவதாரமாய் சிவம் சிவமகா வாலை சித்தன் வடிவில் வாழும் குருவாய் எவருக்கும் கிட்டிடாத அரும் பாக்கியம், எவ்யுகமதிலும் கிட்டிடாத பாக்கியம். சிவனவன் அவதாரம் பூண்டுவான், சிறு வேடம் பூணுவான், சிறிது காலமதில் மறைந்து விடுவான், சிறிது நேரமதில் மறைந்து விடுவான். ஆனால் வாழும் குருவாய் இவ்வளவு காலம் இனியும் பல்வேறு காலங்களுக்கு வாழும் குருவாய் சிவமகா வாலை சித்தனே வாழும் சிவமாய் சிவசபைதனில் அமர்ந்திருக்க தம்முடைய சீடர்கள் சீடர்கள் என்று வேடம் பூண்டு வருவோர்கள் அவர்களை அவர்களுக்குள் இருக்கின்ற மெய்ப்பொருள்தனை உணர அவனவன் வேடமது பூண்டு சீடனென்ற வேடமது பூண்டு வந்திருந்த பொழுதும் அவ்வேடமது சிவமகா வாலை சித்தனின் சிவவேடம், சிவமகா வாலை சித்தனுடைய சீடன் என்ற வேடம், அவ்வேடமது வேடமல்ல, அதுவே உண்மையான அவனுடைய தோற்றம். அவன் நடிக்கவில்லை, அவன் நாடிதனை நாடி வந்திருக்கின்றான். அவனை உண்மையான சீடனாய் அவன் அவனுக்குள் அவனே வீழ்த்துகின்ற வகையில் அவன் நடித்து கொண்டு வந்திருந்த பொழுதும் சிவமகா வாலை சித்தனாய் சிவமே உரைக்கின்ற அருள் கங்கையின் போன்ற அருள் உரைகளினால் அக்கங்கை பொய்கதனில் ஒவ்வொருவனும் தன் ஞான மெய்தனை உள்ளுக்குள் ஆழ்த்தி எழும்ப அவ் ஞான பொய்கையில் ஒவ்வொருவனும் மூழ்கி எழும்பும் பொழுது தன்னுடைய பொய்யது அகன்று அவன் மெய்யான சீடனாக சிவசபையில் அமர வைக்கப்படுகின்றான் சிவமகா வாலை சித்தனினால். இவ்வருள் ஆற்றல் தனை கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. இவ்வாறு ஒரு நிலை அது எமக்கு கிட்டிய நிலை, அது எமக்கு மட்டும் அன்று கிட்டியது. ஆனால் இன்று வருகின்ற ஒவ்வொருவனுக்கும் எம் நிலையது மெய்ப்பொருள் என்று யாம் பெயர் பெற காரணமாயிருந்த அந்நிகழ்வுதனை இன்று சிவசபையில் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களுக்குள்ளேயே நடத்துகின்ற சிவமே நீர் வாழி, சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. எங்கு நடக்கும் ஒரு காலமதில் நடந்த திருவிளையாடல்தனை இன்று மீண்டும் ஓரிடமதில் நடத்துகின்ற ஒவ்வொருவனுக்குள்ளும் நடத்துகின்ற அரும் ஆற்றல் தனை பெற்ற சிவமகா வாலை சித்தனே சிவமே நீர் வாழி. எம் வாழ்நாளதில் நடந்த நிகழ்வது ஈசனவன் நடத்திய நிகழ்வு. அது இன்று சிவசபையில் இயல்பு நிலையில் சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவால் நடத்தப்படுகின்றது. அது ஒவ்வொருவனுக்குள்ளும் நடத்தப்படுகின்றது. அவ்வாறு நடத்தப்படுகின்ற அந்நிலையில் ஒவ்வொருவனையும் நாயன்மார் வரிசைகளில் நாயன்மார்களை விட உயர்நிலைதனில் ஒவ்வொருவனையும் அமர வைக்க இன்று அரணாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. எவ்யுகமதிலும் கிட்டிடாத அரும்பாக்கியம், இதுவரை நடந்திடாத பெரும் பாக்கியம் அதை இன்று வாழ்கின்ற இகலோக மாந்தர்களுக்கு வழங்கிய இந்நிகரல்லாது இந்நிகரில்லா பெரும் அன்பு கருணைதது எவ்யுகத்திலும் வெளிப்படவில்லை. இவ்கலியுகமதில் அதனை வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஒவ்வொருவனுக்குள் இருக்கின்ற வெளிக்குள் அருள் ஞான ஜோதிதனை ஏற்றி வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே வாழும் குருவே நீர் வாழி. உரைக்கின்றோம் நாயன்மாராய் நாயன்மார் ஒருவழில் அவ் ஈசனவன் அருளினால் அவன் எம்மை ஆட்கொண்டு ஒரு நிலைதான் என்னை வைத்து உயர்த்தினான், உணர்த்தினான், எம்மை உயர்த்தி உணர்த்தினான். இப்பூலோகமதில் மெய்ப்பொருள் என்ற ஒருவனை போல் நீர் இருக்க வேண்டும். அடியார்களுக்கு தொண்டு செய்து கூட ஈசனை அடைந்து விடலாம். ஈசனுக்கு அடியானாய் இருக்கின்ற ஒருவனுக்கு தொண்டு செய்தால் கூட நீர் ஈசனை அடைந்து விடலாம் என்று எம்மை வைத்து காட்டினான். ஆனால் இன்று ஈசனே வந்தமர்ந்து அவனுக்கு அடியானாய் அமர்கின்ற பாக்கியமதை இன்று அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கு கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. இந்நிலையது சிவசபையில் இயல்பு நிலையில் நிகழ்கின்ற நிலையதை இன்று எடுத்துரைத்து அதை உமக்கு வாழ்த்துதலாக எமக்கு உரைக்க வைத்து எம்மை உம் அருள் அன்பினால் உறைய வைத்த இறைசபை ஆசானே சிவமகா வாலை சித்தனே, உம் கருணையது வாழி, உன் அன்பது வாழி, அன்பாய் அமர்ந்த அரணே நீர் வாழி, ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவனே வாழி, தன் ஜீவனுக்குள் ஜீவநாடியாய் தம் ஜீவனையே நாடியாய் வைத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி, வையகத்தை மாற்ற வந்த வள்ளலே நீர் வாழி, அமரர் சபை அரசனே அமரனாய் அமர்ந்த அரசனே நீர் வாழி, இகலோகமதிலிருந்து கொண்டு இறைதனை அடைகின்ற அருள் ஆற்றல்தனை அவ்வழிதனை மிக எளிதாக இப்பூலோகமதில் வாழ்கின்ற மானிடர்களுக்கு எடுத்துரைக்கின்ற ஏகனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் மெய்ப்பொருளாய் உம்மை மெய்யான பொருளாய் அமர்ந்த சித்தனை யாம் மெய்ப்பொருள் நாயனாராய் அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்ந்து எமக்கு இவ் அருள் ஆனந்தமிக்க அரும்பாக்கியம் அதை கொடுத்ததற்கு நன்றிகளை உம் திருவடியில் சமர்ப்பித்து அகமகிழ்வோடு அமர்கின்றோம். மெய்ப்பொருள் நாயனாராய் சிவமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளில் அமர்கின்றோம் யாம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.